ஹாய் வியூவர்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்ட்ஃபுல்லான டாபிக் தான். பார்த்தீங்கன்னா நான் ஒன்றும் பெருசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்ரீலங்காவில் கொஞ்சம் சின்ன இன்ஃபர்மேஷன் தான் சொல்ல போகிறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இலங்கையில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடக்க போகுது. இதில் பார்த்தீங்கன்னா 4 கட்சிகள் மெயினாக போட்டியிட இருக்குது. பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜேபி கட்சி, அதாவது பார்த்தீங்கன்னா அது வந்து என்ன சொல்கிற கட்சி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐக்கிய மக்கள் சக்தி. அது 3 கட்சி தான் மெயின். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய மாவட்டங்களில் பதுளை, கொனராகலை, மேல் மாகாணம், கீழ் மாகாணம்னு சொல்லி நிறைய மாகாணங்களை போட்டிட்டு வராங்க. எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டான விஷயம் என்னன்னா கைஸ், பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அனுரகுமார திசாநாயக்க தான் அங்கே ஜனாதிபதி. அவர் வந்து போட்டியிடுறது சரி செஞ்சு அவர் வெத்திட்டார் சரி. இப்போ அவங்களோட அணியிலேருந்து நிறைய பேர் சின்ன வேட்பாளர்கள், அறிமுகம் இல்லாத வேட்பாளர்கள் நிறைய பேர் வந்து அறிமுகமாகி என்ன சொல்கிறது அரசியலில் களமிறங்க போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐக்கிய மக்கள் சக்தியில் சஜித் பிரேமதாச முன்னிலையில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் களமிறங்க போகிறாங்க. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சஜித் பிரேமதாஸ் சொல்லியிருக்காரு, நாங்கள் இந்த பயணம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பெஸ்ட்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கோட்டாபய கட்சி தான், அவங்க சொல்லவே இல்லை. மக்கள் நிறைய பேர் அவங்கள எதிர்த்துட்டாங்க. அதனால அவங்க வெற்றி சுவர் இல்லை. ஆனாலும் அவங்க என்ன தன்னம்பிக்கையில் போட்டிடுறாங்க. சரியா? பார்த்தீங்கன்னா தேர்தல் எப்படா நடக்கும்னு உங்களுக்கும் டவுட்டாக இருக்கும். தேர்தல் எப்போனா 5ஆம் மாதம் 6ஆம் தேதி நடக்க போகுது. பார்த்தீங்கன்னா இது 3ஆம் மாதம் 25, இன்னும் ஒரு மாதம் கிட்ட இருக்குது. அந்த ஒரு மாதத்துல தான் பார்த்தீங்கன்னா தேர்தல் பிரச்சாரம்லேருந்து எல்லாம் செய்யலாம். அதுவும் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செய்தி மூலமாக பார்க்குறோம், அது உண்மை தான். ஆனால் பார்த்தீங்கன்னா ஊர்களுக்கு இடையில நிறைய பேர் போயிட்டு அவங்க கட்சியை பற்றி சொல்கிறது, அந்த அவங்கள பற்றி என்ன உதாரணங்கள் சொல்கிறது, அது மாதிரி விஷயங்கள் வந்து செய்திக்கு வர்றதில்லை. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த என்ன சொல்கிறது மது அந்த மாதிரி விஷயங்கள் சல்லியெல்லாம் கொடுத்து தான் ஓட்டு போட வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க ஆட்களை. அதனால் ஆட்கள் ஏமாற வேணாம். சரியா? உங்களுக்கு எது மனசில் படுதோ, நீங்கள் உங்களுக்கு யாருக்கு பிடிக்குமோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க, எல்லாத்துக்கும் ஓட்டு போட வேணாம். சரியா? அடுத்து ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா ஓட்டு நடக்க ரொம்ப பேர் சொல்லுவாங்க, ஓட்டெல்லாம் போடையில ஜேபிக்கு போடுங்க அப்படின்னு. அதெல்லாம் வேணாம். உங்களுக்கு இப்போ சஜித் பிரேமதாச கட்சியில் உள்ளவங்க பிடிக்கும்னா அவங்கள போடுங்க, இல்லாட்டி வேறு யாராச்சும் போடுறேன்னா போடுங்க, அதெல்லாம் கேஸே இல்லை. சரியா?